வணக்கம் மக்களே, இப்போ ஒரு Update news வந்திருக்கு. அது என்னன்னா, இனி அனைத்து வங்கிகளுக்கும் சனி ஞாயிறு விடுமுறை. இந்த புதிய விதிமுறை ஏப்ரல் மாதம் வெளியேறுகிறது. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது, நாட்டில் உள்ள பொதுத்துறை வங்கிகளுக்கு அரசு பொது விடுமுறை நாட்களை தவிர மாதத்தில் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமை முழு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையில் வழக்கமான விடுமுறை வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இனி அனைத்து சனிக்கிழமைகளிலும் விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூலமாக வங்கி ஊழியர்களுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என தொடர்ந்து இரண்டு நாட்கள் விடுமுறை கிடைக்கும். வங்கி இந்த புதிய நடைமுறை ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. இனி வாரத்தில் ஐந்து நாட்கள் மட்டுமே வங்கிகள் செயல்படும். சனி ஞாயிறு அன்று அனைத்து வங்கிகளும் மூடப்படும். ஏற்கனவே இது தொடர்பாக வங்கி ஊழியர்களும் கோரிக்கை வைத்தனர். மேலும் அவர்கள் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் ஈடுபட்டு வந்தார்கள். போது இந்த கோரிக்கைகளை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளதாக கூறப்படுகிறது. இடையே சனிக்கிழமையும் வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதால் ஷிப்ட் முறையில் வங்கிகளை திறக்க மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு மாலை நேரத்தில் வங்கிகளை செயல்படுத்தலாம் எனவும் ஆலோசித்து வருகின்றார்கள். அப்படி இல்லை என்றாலும் காலையில் முன்கூட்டியே வங்கிகள் திறக்கவும் வாய்ப்புள்ளது. எனவே இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.